அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு பலவிதமான அளவுகோள்களை சொல்கிறான். ஒரு நிறைவான முஃமின், அல்லாஹுவின் அன்பை பெற்ற ஒரு முஃமின், அவனுக்குண்டான அளவுகோல், அவனுக்குண்டான அடிப்படையாக இருக்க வேண்டிய பண்புகள் என்ற ஒரு நிலையிலே அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களை பொறுத்தவரையில் அவருடைய உயிரை விட அவர்களுக்கு நேசமானவர்கள், நெருக்கமானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு அளவுகோலை அல்லாஹ் சொல்கிறான். சத்திய முஃமின்களுக்குண்டான ஒரு அளவுகோலாக நம் உயிரை விட மேலாக நாயகத்தை நேசிக்க வேண்டும். அல்லாஹுடைய ரசூல் தங்களுடைய புனிதமான ஹதீஸில் சொல்வார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பூரணமான முஃமினாக ஆக முடியாது, ஹத்தா அகூன, நான் அஹப்ப இலைஹி, அவர்களுக்கு மிக மிக நேசமானவனாக இருக்க வேண்டும், மின் வாலிதிஹி ஒ வலதிஹி ஒன்னாசி அஜ்மஈன், தங்களை பெற்றெடுத்த தங்களுடைய பெற்றோர்களை விட, தாங்கள் பெற்றெடுத்த மக்களை விட, என் உலகத்து மாந்தர் அவ்வளவு பேரையும் விட என் மீது நீங்கள் அதிகமாக நேசம் வைக்காத வரை நீங்கள் பூரணமான முஃமின் அல்ல என்று சொன்னார். அல்லாஹுடைய ஆயத்திற்கு விரிவுரையாக ரசூலின் திருவாழ்வு வாக்கு நமக்கு அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, காரணம் என்ன? பல்வேறு காரணங்களில் ஒன்று, எல்லாவற்றையும் விட மேலாக அல்லாஹுடைய ரசூல் நம்மை நேசித்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்னென்ன வாய்ப்புகளை எல்லாம் வழங்கினானோ அதை தனக்காக, தன் குடும்பத்திற்காக, தன்னை சார்ந்தவர்களுக்காக என்றெல்லாம் விட இந்த உம்மத்திற்காக அதை தேர்ந்தெடுத்தார். புனிதமான அரஃபாவுடைய பெருவழி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள். அல்லாஹுடைய ரசூல் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களில் யாரெல்லாம் இந்த அரஃபாவினுடைய பெருவழியிலே நின்று என்னை மன்னித்தருள வேண்டும் என்று சொன்னார்களோ அவர்களை எல்லாம் அன்று பிறந்த பாலகர்கள் போல் நீ மாற்ற வேண்டும். பாவங்கள் அனைத்தையும் விட்டு அவர்களை நீக்கி பரிசுத்தமானவர்களாக, அன்று பிறந்த பாலகர்களாக நீ அவர்களை ஆக்க வேண்டும் என்று துஆ செய்கிறார்கள். படைத்த ரப்பு சொல்கிறான், இன்னி கத் கஃபர்து லஹும் மா ஹலல் ஸாலிம், என்னுடைய ஹபீபே, நான் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறேன். ஆனால் அவர் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் அந்த லாலிமை அந்த லாலிமை அந்த அநியாயம் செய்தவனை ஃபைன்னி ஆஹிதுல் மதுலூம மின், யாருக்கு அநியாயம் செய்தானோ அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை இவனிடத்திலிருந்து அல்லவா எடுக்க வேண்டும், இவன் அல்லவா அநியாயம் செய்திருக்கிறான். எனவே அந்த ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தவிர எனக்கு அவன் ஏதாவது குறைவுகள் என்னுடைய காரியங்களில் கடமைகளில் குறைவு செய்து தன் பாவங்களை செய்து இந்த இடத்தில் மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொன்னான். ஆனால் கருணையே உருவான காருண்ய வள்ளல் சையீதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பிடத்தில் கேட்கிறார்கள், ஐ ரப்பி இன் ஷி'த அதைத்தல் மத்லூம மினல் ஜன்னா வ கஃபர்த லில் ஸாலிம். அல்லாஹுவே, உன்னுடைய நாட்டத்தில் உன்னுடைய பேரருளில் யார் அநியா யாருக்கு அநியாயம் செய்திருக்கிறானோ, யாருக்கு இவன் துன்பம் இழைத்திருக்கிறானோ அவனுக்கு உன்புறத்திலிருந்து நீ ஏதாவது சன்மானத்தை சொர்க்கத்தை நீ கொடுத்து விடு ரப்பே, உன்னுடைய கருணைக்கு அது குறைவில்லையே, நீ அவனுக்கு கொடுத்து விடு. கஃபர்த்தல் ஸாலிம், இந்த இடத்திற்கு வந்த இந்த அநியாயக்காரனையும் கூட நீ மன்னிக்க வேண்டும் என்று அவருடைய உள்ளத்திலிருந்து அங்கிருந்து தான் வர முடியும். அது ரசூலுடைய உள்ளத்திலிருந்து தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வர இயலும். அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில் அப்படி துஆ செய்து அல்லாஹு தஆலா அந்த துஆவை புனிதமான முஸ்தலிஃபாவில் வைத்து கபூல் செய்தான் என்று ஹதீஸில் வருகிறது. அருமையானவர்களே, அவர்களுக்கு அல்லாஹ் என்னென்ன வாய்ப்புகளை, அரஃபாவில் செய்யப்படக்கூடிய துஆ என்பது ஆக உச்சமானது. அரஃபாவில் ஒரு மனிதர் துஆ செய்யும் போது என்னுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று சந்தேகிப்பது கூட பாவம். அப்படிப்பட்ட இடத்தில் நின்று அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த வாய்ப்பை அல்லாஹ்வுடைய ரபி ஹபீப் தங்களுடைய புனிதமான அந்த ஹஜ் ஹஜ்ஜா ஹஜ்ஜத்திலே அவர்கள் இந்த உம்மத்திற்காக, ஒருவருக்கு உம்மத்தில் வரக்கூடிய கடைசி மனிதர் வரை அந்த இடத்தில் வந்து நின்றால் அவர் அன்று பிறந்த பாலகர்கள் போல் மாற வேண்டும் என்று கேட்டார்கள் என்றால் அவருடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம்! அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய வாய்ப்பை எல்லாம் இந்த உம்மத்திற்கு பயன்படுத்தினார். நாம் எல்லாம் அறிந்த கேள்விப்பட்ட பிரபலமான ஹதீஸ் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபில் பதிவு செய்வார். அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தான். என்ன துஆ வேண்டுமானாலும் கேளுங்கள், ஒரு சந்தர்ப்பம், நீங்கள் கேட்டதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் என்று சொல்லி அல்லாஹ் ஒரு துஆ கேட்க சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் தஅவத்தும் முஸ்தஜாபா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி ஒரு துஆவின் வாய்ப்பை கொடுத்தான். என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், வந்த நபிமார்கள் அவ்வளவு பேரும் இந்த உலகத்தில் இந்த வாய்ப்பை நல்ல காரியத்திற்கு, ஏதோ ஒரு நல்ல காரியத்திற்கு பயன்படுத்தினார்கள். ஆனால் ஷஃபாஅத்தல் லி உம்மதி. எனக்கு அல்லாஹ் அந்த கொடுத்த அந்த மகத்தான வாய்ப்பை என் அருமை சமுதாயமே, என் அருமை சமூகமே, நான் கியாமத்தில் என்னுடைய உம்மத்திற்கு ஷஃபாஅத்திற்காக அதை சேமித்து வைத்திருக்கிறேன் சொன்னார். ஏனென்றால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், துன்பங்கள் ஏதாவது ஒரு பகரம் செய்துவிட முடியும், மாற்றங்கள் செய்துவிட முடியும், ஆறுதல் சொல்ல முடியும். ஆனால் கியாமத்தை பொறுத்தவரையிலே அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். வாய்களுக்கு சீல் வைத்து விடுவோம், அவர்களுக்கு எதிராக அவருடைய கரங்கள் பேசும், கால்கள் சாட்சி சொல்லும், அவனுடைய அவயவங்களே எதிராக சாட்சி சொல்லக்கூடிய நாள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. ஒவ்வொரு மனிதனும் தனக்கு நெருக்கமானவர்களை கண்டு விரண்டோடக்கூடிய நாள் என்று குர்ஆன் சொல்கிறது. நெருக்கமானவர்களை கண்டு நமக்குள்ள ஏதாவது ஒரு வாய்ப்பை இவன் பிடுங்கி விடுவானோ என்று விரண்டோடக்கூடிய நாள். யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமைதின் பிபனீஹி வ ஸாஹிபதிஹி வ அஹீஹி வ ஃபஸீலத்திஹி அல்லதி துவீஹி வ மன் ஃபில் அர்தி ஜமீஅன் சும்ம யுன்ஜி. ஒரு பாவி நினைப்பான், அல்லாஹ் சொல்கிறான், ஒரு பாவி, ஒரு குற்றவாளி, ஒரு நரகம் என்று முடிவு செய்யப்பட்டவன் ஆசைப்படுவான், எதை பகரமாக ஆக்கியாவது, ஒரு எனக்கு கிடைத்த துன்யாவை எல்லாம் பகரமாக ஆக்கியாவது இதிலிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்று நினைப்பான் என்று கருதக்கூடிய அந்த நாளில், யாரும் யாருக்கும் உதவி செய்ய இயலாத அந்த நாளில் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே நான் அப்படி ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டேன், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை கியாமத்தில் எனக்கு தர வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதனால் தான் ஹஜ்ரத் சித்திகுல் அக்பர் சொல்வார்கள், ஹஜ்ரத் சித்திகுல் அக்பர் அவர்கள் சொல்லி காட்டுவார்களே, அந்த கியாமத்தினுடைய நாளையில் ஒவ்வொரு மனிதரும் தன்னை நினைத்து தன் நிலை என்னவோ என்று கருதக்கூடிய அந்த நாளில் ஷஃபாத் செய்யக்கூடிய உரிமையை அல்லாஹ் தஆலா நாயகத்திற்கு கொடுத்தான். வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா. நாயகமே, தாங்கள் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் தருவான், ஃபதர்லா, நீங்களும் அதை திருப்திப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொன்னானே. உலகத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மகத்தான அந்த வாய்ப்பை, மகத்தான அந்த வாய்ப்பை அல்லாஹ்வுடைய ரசூல் எவ்வளவு உன்னதமானதாக பயன்படுத்தி கொண்டார்கள், எவ்வளவு உன்னதமானதாக அதை பயன்படுத்தி கொண்டார்கள். அருமையானவர்களே, அந்த ஒப்பற்ற நாயகத்தை அவர்கள் எப்படி எல்லாவற்றையும் விட மேலாக நம்மை நேசித்தார்களோ அதுபோல் எல்லாவற்றையும் விட மேலாக நாம் அவர்களை நேசிக்க வேண்டும். நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சொல்லு கட்டுப்படுறது என்று மாத்திரம் அர்த்தம் அல்ல. ஒரு அதிகாரி அல்ல அவர்கள். அதிகாரிகளுக்கு பயந்தோ அல்லது மனமில்லாமலோ விரும்பியோ விரும்பாமல் அதிகாரிகளுக்கு கட்டுப்படுவதை போலுள்ள கட்டுப்பாடு அல்ல அது. முதலாவது நேசம் வேண்டும், கண்ணியம் வேண்டும், அவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் பிரியம் வைக்க வேண்டும். அவர்கள் தொடர்பான எல்லா காரியத்தையும் பிரியத்துடன், கண்ணியத்துடன். அவர்களுடைய கண்ணியத்தை பற்றி அல்லாஹ் எப்படியெல்லாம் சொல்கிறான். நாயகத்திற்கு முன்னால் நின்று உங்களுடைய அபிப்பிராயங்களை முற்படுத்தி விடாதீர்கள். லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலி.
ரசூலுக்கு முன்னால் நின்று அபிப்பிராயத்தை முந்திக் கொண்டு சொல்லாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், முஃமின்களே ரசூலுடைய முன்னால் நின்று கொண்டு உங்களுடைய சத்தத்தை உயர்த்தி பேசாதீர்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை குர்ஆன் எவ்வளவு சொல்கிறது, அவர்களை கண்ணியப்படுத்துங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே வெறும் கட்டுப்பாடு, அவங்க சொல்லுக்கு கட்டுப்படுறது என்பது அல்ல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கட்டுப்படலாம், அதிகாரிக்கோ பெரியவர்களுக்கோ கட்டுப்படலாம், அது மனமில்லாமல் கூட கட்டுப்படலாம். இது அப்படிப்பட்ட கட்டுப்பாடு அல்ல. முதலாவது பிரியம் வேண்டும், நேசம் வேண்டும், கண்ணியம் வேண்டும். அந்த கண்ணியத்தோடு கலந்து அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பாடு. நமக்கு அதற்கு முன்னுதாரணம் கண்ணியமிக்க சஹாபிகள். அல்லாஹ் சொன்னானே, ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, சஹாபிகள் ஈமான் கொண்டதை போல் நீங்கள் ஈமான் கொண்டால் நீங்கள் தான் நேர்வழி என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த சஹாபிகள் தான் இது விஷயத்திலும் நமக்கு முன்மாதிரி. இது விஷயத்திலையும் நமக்கு முன்மாதிரி அந்த நன்மக்கள் தான், இந்த சாலிஹீன்கள் தான், இந்த அருளாளர்கள் தான். குர்ஆனால் பாராட்டப்பட்ட ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், வ ரது அன்ஹு, அல்லாஹ்வையும் அவர்கள் பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் பாராட்டினானே, அந்த நன்மக்கள் தான் இதற்கு உதாரணம். சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கமா நகரத்திலிருந்து யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அந்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை ஒருவர் கரம் பிடித்து நீங்கள் உங்களுடைய தோழராக, உங்களுடைய உற்ற தோழராக, நண்பராக, எல்லாவற்றிலையும் உறுதுணையாளராக, குடும்பத்தில் ஒருவர் போல் நீங்கள் ஆக்க வேண்டும் என்று கரம் பிடித்து கொடுத்தார். சையதுனா சித்திகுல் அக்பரை, உமர் ரலியல்லாஹு அவர்களை, அதற்கு உஸ்மான் கனியை, ஒவ்வொரு சஹாபியையும் கரம் பற்றி கொடுத்தார். அதிலே சையதுனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஅத் இப்னு ரபீஉல் அன்சாரி என்ற சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கரம் பற்றி கொடுத்தார். அந்த சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு உயர்ந்த சஹாபி. ஹதீஸிலே வருகிறதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்கள் தொடர்ந்து சொன்னார்கள். ஒரு சபை எல்லோரும் உட்கார்ந்து இருக்கிறார்கள், ரசூலுடைய மஜ்லிஸ். இப்பொழுது ஒரு ஒருவர் வரப்போகிறார். யத்லஉ அலைக்கும் அஹதுன் ரஜுலுன் மின் அஹ்லில் ஜன்னா, இப்பொழுது ஒரு மனிதர் வரப்போகிறார், அவர் சொர்க்கவாசின்னு சொன்னார். எல்லாரும் யாரும் திரும்பி பார்த்தாங்க. என்றால் அந்த நேரத்தில் ஒரு செருப்பை எடுத்துக்கொண்டு ஓரமாக வைத்துக் கொண்டு பள்ளிக்குள்ளே நுழைகிறார், மஸ்ஜித் அந்த மஜ்லிஸுக்கு வருகிறார். அடுத்த நாளும் அடுத்த நாளும் தொடர்ந்து மூன்று நாட்கள் சல்லாசனால் சோபனம் சொல்லப்பட்ட அந்த சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த சஅத் இப்னு உயர்ந்த குணத்திற்கும் எல்லா விதமான நற்தன்மைக்கும் உதாரணமாக திகழ்ந்த சஅத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அன்பிற்கும் உலகத்திற்கே உதாரணமாக திகழ்கிறார். அருமையானவர்களே, உஹதுனுடைய யுத்தம், உஹது யுத்தம் முடிகிறது. முடிந்து எல்லாம் ஒதுங்கிய பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், எங்கே ஹஜ்ரத் சஅத் இப்னு ரபீ காணவில்லையே?
ஒருவேளை காயப்பட்டிருக்கிறார்களோ, அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க, யார் போறீங்கன்னு கேட்கிறாங்க. செய்து நான் செய்து கொண்டு சாபித் இருந்தான்னு சொல்கிறார்கள். நாயகமே நான் போறேன்னு சொன்னாங்க. பஅஸனி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் என்னை கூப்பிட்டு போய் நீங்க அனுப்புங்க, சஅத் இப்னு ரபியை தேடி வாருங்கள். இன் ரஐதஹு ஃபக்ரஉ மின்னி அஸ்ஸலாம், நீங்கள் அப்படி பார்த்தால் முதலாவது என் சலாமை அவர்களுக்கு சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னாங்கன்னு சொல்லுங்க. வகுல் லஹு யகூலு லக ரசூலுல்லாஹி கைஃப தஜிதுக், ரசூலுல்லாஹ் கேட்க சொன்னாங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டு வர சொன்னாங்க என்று சொல்லுங்கன்னு சொன்னாங்க. செய்துனா ஸைத் இப்னு சாபித் தான் சொல்கிறார்கள், நான் தேடினேன் உஹதினுடைய களத்தில் குற்றுயிரும் குறை உயிருமாய் செய்துனா சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். சந்தித்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி உங்களுக்கு சலாம் சொன்னாங்கன்னு சொன்னேன். ஆனந்தப்பட்டார்கள் ஆனந்தப்பட்டார்கள். நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டு வர சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இன்னி அஜிது ரீஹல் ஜன்னா, சோனத்தின் வாசனையை நுகர்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னி அஜிது ரீஹல் ஜன்னா, சூனத்தின் நறுமணத்தை நான் நுகர்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனந்தமாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி உங்களுக்கு சலாம் சொன்னாங்க, உங்களை விசாரிச்சுட்டு வர சொன்னாங்க என்று சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, நீங்கள் போய் முதலாவது என்னுடைய சலாமை சொல்லுங்கள் ரசூலுக்கு, இந்த சமூகத்திற்கு சொல்லுங்கள், என்னுடைய சமூகத்திற்கு சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ் விஷயத்திலே கண்ணிமைக்கும் நேரம் கவனம் இல்லாமல் இருந்தால் அல்லாஹ்விடத்திலே தப்பிப்பதற்கு உங்களுக்கு எந்த வழியும் இல்லை என்று சொல்லிவிடுங்கள். அவங்க விஷயத்தில் அவ்வளவு கண்ணியமாகவும் பாதுகாப்பாகவும் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கடைசி அவங்க சொன்னாங்க, ஜஸல்லாஹு அன்னா வஅன் ஜமீஇல் உம்மத்தி ஹைரா, அல்லாஹு தஆலா எங்கள் நாயகத்திற்கு சிறந்த கூலியை தரட்டும். காலமெல்லாம் இந்த உம்மத்தின் மேன்மைக்காக அர்ப்பணித்த எங்கள் நாயகத்திற்கு அல்லாஹு தஆலா சிறந்த கூலியை தரட்டும் என்று சொல்கிறார்கள். உயிர் பிரிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, நான் போய் சந்தித்தேன் இப்படி சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், நஸஹ லில்லாஹி வ லிரசூலிஹி ஹய்யம் வ மையிதா. இந்த உலகத்தில் வாழும் காலத்திலும் உலகத்தை விட்டு பிரியும் நேரத்திலும் அல்லாஹ் ரசூலுடைய கண்ணியத்தை நன்மையை நாடியோராகவே சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு திகழ்ந்தார்களே என்று சொன்னார். அருமையானவர்களே, வலிமையான ஈமானுக்கும் அல்லாஹ் ரசூலின் மீது உள்ள அன்புக்கும் சிறந்த உதாரணமாக கண்ணியமிக்க சஹாபிகள் திகழ்ந்தார். அதுபோல் எதிரிகள் சூழ்ச்சி செய்து, நீண்ட வரலாறு, எதிரிகள் சூழ்ச்சி செய்து செய்து நான் ஹுவைப் ரலியல்லாஹு அவர்களை மதீனாவிலிருந்து அவங்க கூட்டு போயிட்டாங்க, அவர்களை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார்கள். பத்ரில் நடந்த ஒரு கொலைக்கு பகரம் வாங்க வேண்டும், இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு எதிரிகள் சூழ்ச்சி செய்து அழைத்து போய்விட்டார்.
அருமையானவர்களே, நீண்ட வரலாறு. சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கடைசியாக கழுவேற்றுகிறார்கள், தூக்கில் ஏற்றுகிறார்கள். தூக்கிலிடப்பட்ட முதல் சஹாபி ஹதரத் சையதுனா ஹுபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். தீனிலே தூக்கிலிடப்பட்ட முதல் சஹாபி ஹதரத் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். என்ன ஆசைன்னு கேட்கிறாங்க. அவர்கள் கேட்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆசையா தூக்கில போடுறதுக்கு முன்னால இன்றைக்கா தொழுதுகிறேன்னு சொன்னான். நான் தொழுகை கூட நீட்டல்ல, பயந்துட்டு தொழுதுட்டு இருக்கிறாருன்னு சொல்லக்கூடாது. இதுக்கு பயந்துட்டு தொழுதுட்டு இருக்கிறாருங்கிறதுக்காக நான் தொழுகை கூட நீட்டவில்லை, சுருக்கி தொழுதார்கள். முதன் முதலாக தூக்கில் போடப்படுவதற்கு முன்னால் ரெண்டு ரக்காத்து தொழுத சஹாபியும் அவர்கள் தான். தொழுகிறார்கள். தொழுது முடித்து விட்டுத்தான் அவர்கள் ஒரு அற்புதமான பைத்தை புகாரிலே வருகிறது. ஃபலஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா அலா ஐ ஜம்பின் கான லில்லாஹி மஸ்ரஈ ஃபதாலிக ஃபீ தாத்தில் இலாஹி வ இன் யஷ யுபாரிக் அலா அவ்சாலி ஷில்பின் முமஸ்ஸஈ. ஹஜ்ரத் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு தூக்கு மேடையில் நின்று படிக்கிறார். தூக்கு மேடையில் நின்று படிக்கிறார். ஃபலஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா, நான் பரிபூரணமான முஸ்லிமாக இப்பொழுது நான் இருக்கிற காரணத்தினாலே, என்னுடைய கடைசி நேரம் அப்படி அமைந்திருக்கிற காரணத்தினாலே நான் எதை பற்றியும் பொருட்படுத்தவில்லை, ஆனந்தத்தோடு இருக்கிறேன். இந்த யுத்த களத்தில் நான் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் அதுவெல்லாம் பாக்கியமாக கருதுகிறேன் என்று சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா சொன்னார். சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னா கத் பலகனா ரிசாலத ரசூலிக். யா அல்லாஹ், உன்னுடைய ரசூல் அவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ரிசாலத்தை, நீ கொடுத்த சன்மானமான அந்த ரிசாலத்தை எங்களிடத்தில் முழுமையாக சேர்த்து விட்டார்கள் அல்லாஹுவே. ஃபபல்லிகுல் கதாத்த மா யஸ்னஉ பினா, இப்பொழுது நான் என்ன நிலையில் இருக்கிறேன் என்பதை உன்னுடைய ரசூலுக்கு நீ அறிவித்துக் கொடுத்து விடு ரப்பே. இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறேன், எதிரிகள் என்னை எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள், இந்த செய்தியை நீ ரசூலுக்கு சொல்லி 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 சலாம் சொல்றாங்க. சலாம் அலைக்கு யா ரசூலுல்லாஹ். ஒது செய்து கொண்டிருக்கிறார்கள் மதீனா முனவ்வராவிலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திடீரென்று சத்தமிடுகிறார்கள், வ அலைக்கும் அஸ்ஸலாம் யா ஹுபைப் என்று சொன்னார். சஹாபிகள் அதிர்ந்து நின்றார்கள். யுத்த களத்தில் அல்லவா இருக்கிறார்கள், அவர்கள் அழைத்து செல்லப்பட்டு விட்டார்கள் என்று நினைத்த பொழுது அதற்கு ஹுபைப் அவர்கள் தூக்கு மேடையில் நின்று கொண்டு எனக்கு சலாம் சொல்கிறார்கள் என்று சொன்னார். வ அலைக்கும் அஸ்ஸலாம் யா ஹுபைப் என்று சொன்னார். தூக்கிலிடப்பட்டார்கள். அருமையானவர்களே, அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு நாற்பது பேர் சுற்றி படுத்திருக்கிறாங்க. தூக்கிலிட்டது மாத்திரமல்ல, நாற்பது பேர் சுற்றி கிடக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், மை யன்சிலு ஹுபைபன் அன் ஹஸபதிஹி ஃபலஹுல் ஜன்னா. அதற்கு ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை அந்த தூக்கு மேடையிலிருந்து இறக்கி யார் கொண்டு வருகிறார்களோ, இறக்குகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் பொறுப்புன்னு சொன்னார்.
சையதுனா ஜுபைர் அல்லாஹ் தஆலா, ஜுபைர் பின் அவாம் சஹாபிகளில் அற்புதமான மா மனிதர், படிக்கப்பட வேண்டிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர். சையதுனா ஜுபைர் பின் அவாம் தான் எழுதுகிறார்கள், ஆனா யார் சொல்லலாம், நான் போறேன் நாயகம்னு சொன்னார். அதற்கு மிக்தாத் எல்லாம் சொன்னார்கள், ஆனா மாவு யார் சொல்லலாம், நானும் அவர்களோடு செல்கிறேன் நாயகம்னு சொன்னார். இங்கிருந்து போனாங்க, சுற்றி நாற்பது பேர் இருக்கிறார்கள். ஆனால் மனதில் எந்த விதமான தடுக் நெடுக்கமோ பயமோ இல்லாமல் அவர்களை கழுவி அங்கிருந்து கீழே இறக்கி கொண்டு வருகிறார். இறக்கி கொண்டு வந்து வேகமாக குதிரையில் செல்லும் பொழுதுதான் அவர்கள் துரத்தி கொண்டு வருகிறார்கள். துரத்தி கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட நிலையிலே மீண்டும் அவர்கள் உடலை கைப்பற்றி விடுவார்களோ என்று பயந்த நேரத்தில் தான் கீழே வைத்து ரப்பிடத்தில் பொறுப்பு சொல்கிறார்கள். பூமி உடனடியாக பிளந்து அவர்களை மூடிக்கொண்டது. பலியுல் அர்த், இந்த பூமியால் விழுங்கப்பட்ட சஹாபி கொண்டு வருகிறார்கள், கீழே வைக்கிறார்கள். உடனடியாக அந்த பூமி அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிக் கொண்டே இருக்கிறது. அவருடைய தலையிலே இருந்த அந்த துணியின் தன்மை பார்க்கிறார்கள் எதிரிகள், உள்ளே போய் கொண்டே இருக்கிறார். அந்த காட்சியை பார்த்த பல எதிரிகள் இஸ்லாமாகிவிட்டார்கள். அவர்கள் தூக்கிலிருந்து கொண்டு வரப்பட்டதும், அதற்கு ஓடி வருவதும், பூமியிலே வைத்து இவர்கள் ரப்பிடத்தில் கையேந்துவதும், அதற்கு பிறகு பூமி விளந்து உள்ளே செல்வதையும் பார்த்தவர்கள் ஈமான் கொண்டார்கள். பிறகு அருமையானவர்களை, அந்த நேரத்தில் நிற்கும் பொழுதும் கூட தீனின் மீது கொண்ட உறுதி, அல்லாஹ்வுடைய மஹப்பத், அவனுடைய ஒப்பற்ற ஹபீபின் மீதுள்ள பிரியத்தை அந்த கடைசி நேரத்தில் வெளிப்படுத்தி ரசூலிடத்திலிருந்து நமக்கு ஒரு பதில் சலாம் கிடைத்தால் போதாதா என்று ஆசைப்பட்டார். அருமையானவர்களே, எனவே நாம் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் மீது வைக்க வேண்டிய முஹப்பத்தை, கண்ணியத்தை, கட்டுப்பாட்டை, அவர்கள் சொல்லக்கூடிய காரியங்களின் மீது கட்டுப்படக்கூடிய தன்மையினுடைய உச்சத்தை அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்று பாருங்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், முஃமின்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உயிரை விட மேலானவர்கள், நேசமானவர்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ் தஆலா அத்தகைய நேசத்தை நமக்கு சன்மானமாக தந்தருள்வானாக. எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நசீபாக்கி அருள்வானாக. அல்லாஹ் தஆலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாகவும் அல்லாஹ்வுடைய ஹபீபின் நேசத்தை பெற்றவர்களாகவும் அவர்கள் மீது நாம் வைத்த நேசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதத்திலேயும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.